அஸ்ஸலாமு அலைக்கும். கிரிக்கெட் கமெண்ட்ரி பண்ணுறாங்கல்ல, பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு மேட்ச் பார்க்கணுன்னா கூட கமெண்ட்லேயே கிளியர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ட்ராவலில் பண்ண முன்னாடிலாம் வந்து இப்போ தான் டிவி, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, அது இது யூடியூப் எல்லாம் வந்திருக்கு. முன்னாடி நம்ம கிரிக்கெட் கமெண்ட்ரி வந்து பொதுவாக ரேடியோவில் கேட்போம், ட்ராவலில் கேட்போம். அந்த மாதிரி கேட்கும்போது கூட நமக்கு ஹிந்தியில் கேட்டாலும் சரி, இங்கிலீஷ் கேட்டாலும் அது நமக்கு நல்லா புரியும். விக்கெட்டு, ரன்னு இதெல்லாம் சொல்லுவாங்க, அது புரியும். அது நம்ம கேட்டு அதுவே நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வெளியே எங்கே போனால் கூட. அந்த மாதிரி இருந்தது. இப்போ அப்டேட் ஆன பிறகு வந்து சேனல்ஸ் அதிகமாக வந்தது. ஒவ்வொரு சேனல் வந்து ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் இருந்ததெல்லாம், ஹிந்தியில் இருந்ததெல்லாம் இப்போ தமிழுக்குலாம் மாறிடுச்சு. இப்போ சமீபத்தில் நம்ம வந்து கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்தோம்னா தமிழில் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஆனால் பார்க்குறவங்களுக்கு தான் ஒரு இந்த முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, இப்போ தமிழில் பார்க்குறீங்க இல்லை கிரிக்கெட் கமெண்ட்ரி, அது பார்க்குறவங்க எத்தனை பேருக்கு அது திருப்தியாக இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதாவது அவங்க பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க ஜோக்கு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிளேயர்ஸ் வந்து மரியாதைலாம் பேசுறது, அவன் இவன் பேசுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ரசனை எப்படி இருக்காது, இவங்க பண்ணுறது எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை சொல்லுங்க முதல்ல. இன்னொரு விஷயம், இப்போ கமெண்ட்ரிங்கிறது வந்து காமன், காமனாக நியூட்ரலாக உள்ளது. அப்போ ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றி நான் வந்து கமெண்ட்ரி பண்ணேன்னா நான் நியூட்ரல், நியூட்ரல்னா நடுநிலை ஆகலாம். அதாவது ரெண்டு டீமுக்கும் பொதுவானவன் நான், அப்படி தான் அர்த்தம். அந்த பேர் கமெண்ட்ரி பண்ணுறவங்களுக்கு வந்து பேர் வந்து நியூட்ரல், ரெண்டு டீமுக்கும் பொதுவான ஆள் அப்படிங்கிறது. இவர் பேட்டிங்கில் ஷாட் அடித்தாலும் நம்ம நல்லா சொல்லணும், அவங்க ஃபீல்டிங் பண்ணாலும் சரி, அவங்கள வந்து எப்படி நல்லா பண்ணுறாங்களோ, யார் பெர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட்டாக பண்ணுறாங்களோ பாராட்டணும். அதான் கமெண்ட்ரியோட மெயின் தீமே தான். அவங்க யார் நல்லா இருந்தாலும் அதில் வந்து நம்ம வந்து இவன் நம்ம ஆள், அவன் அவன் இந்த ஆள்லாம் சொல்லி பார்க்க மாட்டாங்க பொதுவாக. இதுதான் காமனாக எல்லா நாட்டிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் சமீப காலமாக தமிழில் வர்ற வர்ணனைகள் முழுக்க முழுக்க ஒன் சைடாக இருக்குது. அதுவும் நம்ம இந்தியா டீம் நடக்கும்போது அவங்களுக்கு போய் கிரிக்கெட் விளையாடுறாங்க போல அந்த அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு டீசெண்டாக இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து ஆப்போனன்ட் டீம் வந்து விளையாடுவோம், நம்ம டீமும் விளையாடுவோம். நம்ம ஜெயிக்கணுங்கிறது நான் நினைக்கலாம், நம்ம நம்ம நாடு ஜெயிக்கணும்னு நான் நினைப்பேன். வெளியே இருக்கவங்க பார்வையெல்லாம் நான் நினைப்பேன். ஒருவேளை கமெண்ட்ரி ஆள் கூட நினைக்கலாம் நம்ம டீம் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அவங்க வந்து ப்ரொஃபஸராக போயிருக்காங்க, அதாவது வேலைக்கு போயிருக்காங்க. ஒரு டீம், ஒரு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போயிருக்காங்க, நியூட்ரலாக இருக்கணும். அவங்க போய் என்ன பண்ணணும், ரெண்டு டீமுமே அவங்க பாராட்டணும், ரெண்டு டீம் தவறு சுட்டி காட்டணும், ரெண்டையும் தான் பண்ணணும். அதுக்காக நம்ம ஒன் சைடாக பண்ணக்கூடாது. ஸ்ரீலங்கா அம்பையர் பண்ணுவாங்கல்ல, ஒரு காலத்தில் பண்ணாங்கல்ல, இந்த எயிட்டிஸ்லாம் பண்ணாங்க, ஸ்ரீலங்கா அம்பையர் ஒன் சைடாக பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதே சேம் மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க இந்த கமெண்ட்ரி பண்ணுறவங்கள. அவங்க என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து இந்தியனோட எந்த ஆப்போன் டீம் இருந்தாலும் சரி இந்தியா சைடு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியா அப்படி பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இதை பார்க்குறவங்க கூட என்ன நீ இந்த மாதிரி சொல்கிறேன்னு நினைக்கலாம், அப்படி கிடையாது. காமனா நான் சப்போர்ட் பண்ணலாம், நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், அது வேற விஷயம். ஏன்னா அது வந்து நம்ம பார்வையாளர்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய நம்ம நாடு, அதனால சப்போர்ட் பண்ணுறோம், அதில் உரிமை இருக்குது நமக்கு, அது பண்ணி தான் ஆகணும். அவங்க பண்ணுற தப்பு, அவங்க வந்து அவங்க மனசுக்குள்ள தான் இருக்கணும். நம்ம டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் கமெண்ட்ரி பண்ணும்போது நியூட்ரலாக தான் பண்ணணும், அதில் ஒன் சைடு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறது வந்து ராங், அது போச்சு. ஏன்னா வேர்ல்டு லெவலில் பார்ப்பாங்க அந்த மேட்ச் எல்லாரையும் பார்க்கும்போது அவங்க தப்பாக நினைப்பாங்க, என்ன இவன் கமெண்ட்ரி பண்ணுறாங்க இவ்வளவு மட்டமாக பண்ணுறாங்க, ஒன் சைடாக பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதை அவங்க மாற்றணும். இதை பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் உங்களுக்கு மனசு தொட்டதை கீழே கமெண்ட்ஸ் பதில் எழுதுங்க. கிரிக்கெட் டீம் தமிழில் வர்ணனை உள்ள கிரிக்கெட் டீம் பார்க்கும்போதெல்லாம் அவங்க வெறுப்பு தான் உண்டாகுது. ஏன்னா அவங்க பேசக்கூடிய ஸ்லாங் எல்லாமே மட்டமான ஸ்லாங்காக இருக்குது. அதாவது கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப அவன் இவன் தரக்குறைவா பேசுகிறாங்க. அது என்ன டிசைன்னு தெரியல நமக்கு. யார் ஷாட் அடிச்சாங்க, நல்லா அடிச்சாங்கன்னா நல்லா திருப்தியாக இருந்துச்சு, இவர் நல்லா பண்ணாரு, இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறது காமனாக எல்லா டீமும் சொல்லக்கூடியதான். ஹிந்தி இங்கிலீஷ்லாம் வந்து பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணக்கூடியது நம்ம தமிழ் கமெண்ட்ரி மட்டும்தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தமிழ் கமெண்ட்ரி பார்க்குறது இல்லை, எல்லாமே ஹிந்தி மாற்றிக்கிறீங்க, இங்கிலீஷ் மாற்றிக்கிறீங்க. பொதுவாக இப்போ தமிழ் கமெண்ட்ரி யாருமே முதல் பார்க்குறது இல்லை, எல்லாமே இங்கிலீஷ் கமெண்ட்ரியே வச்சுருக்காங்க. ஏன்னா இவனுக்கு தொல்லை தாங்க முடியல, ரொம்ப ஒரு கேட்குறது பார்க்குறது சங்கடமாக இருக்குது அந்த இதே கமெண்ட்ரி. அதனால யாருமே வைக்கிறது இல்லை. பட் இப்போ நம்ம சமீபத்தில் அந்த மேட்ச் பார்க்கும்போது பார்த்தோம், அப்போ கூட அவங்க வந்து ஃபுல் ஒன் சைடாக பண்ணாங்க. அது நமக்கு தெரிஞ்சது. நம்ம டீம் ஜெயிச்சு அது சந்தோஷம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நமக்கு இந்த டீம் ஜெயிச்சது நமக்கு வெற்றி பெற்றது நமக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் அங்கே வேலை செய்கிறவங்க கமெண்ட்ரி பண்ணுறவங்க நியூட்ரலாக தான் இருக்கணும். அவங்க மனசுக்குள்ளே வந்து நம்ம டீம் ஜெயிக்கணும்னு நினச்சா கூட வெளியே காட்டக்கூடாது. அவங்க கமெண்ட்ரி காமன், அவங்க என்ன பண்ணணுமோ அதுதான் அவங்களோட அவங்களோட ப்ரொஃபஷன் என்னவோ அதுதான் பண்ணணும் தவிர மற்றபடி டீமுக்கு உள்ளே இருந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரிலாம் காட்டிக்கக்கூடாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.